அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. தாம் கைது செய்யப்படுவதற்கு எதிராக பிரசன்ன ரணவீர தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. சட்டவிரோத பேரணிகளை நடத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் சனந்த் நிஷாந்தவின் சகோதரர் கைது. குற்றங்களுக்கு அரசியல் பாதுகாப்பு வழங்கிய கலாசாரம் நிறைவடைந்தது, பிரதமர் தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபது பொதுநலவாய அமைப்பினால் கிடைத்த இருபது மில்லியன் டாலருக்கு என்ன நடந்தது? பிரதி அமைச்சர் நாமால் கருணாரத்ன வெளிக்கொணர்வு. இந்தியா பாகிஸ்தான் நெருக்கடிக்கு மத்தியில் இந்திய கடற்படை அரபுக்கடலில் நீண்ட தூர ஏவுகணை பரிசோதனை. தமது ஏவுகணைகளும் யுத்த உபகரணங்களும் காட்சிப்படுத்தலுக்காக அல்ல, பாகிஸ்தான் பதில்.
தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையானார். ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் அவர் முன்வைத்த கருத்துக்கள் குறித்து விளக்கம் அளிப்பதற்காகவே அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதற்கு முன்னர் இரண்டு தடவைகள் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் வேறு தினங்களை வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்திருந்தார். இதற்கமைய ரணில் விக்ரமசிங்கவினால் தமது சட்டத்தரணியினூடாக கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டு ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாவதற்கான அனுமதி கோரப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை ஒன்பது முப்பது அளவில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார்.
தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவினால் தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி முகமது லஃபார் தாஹிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
களனி பிரதேச செயலக பிரிவில் அரச காணியொன்றை முறையற்ற விதத்தில் கையகப்படுத்திய சம்பவம் தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவுக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட தரப்பினர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
குற்றச்செயல்களுக்கு அரசியல் பாதுகாப்பு வழங்கிய கலாசாரம் முழுமையாக மாற்றப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி அரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். சூரிய பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
ජනාධිපතිවරණය ඉවර වෙලා දැන් මාස හතයි.
බලන්න ඔය වෙන කතා බහ අපිට බනින කවුරුවත් අපි හොරකම් කරනවා කියලා කියනවද?
ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்து ஏழு மாதங்களாகின்றன. ஏனையோர் கூறும் கதைகளை பாருங்கள். எம்மை தூற்றுகின்ற யாரும் நாம் திருடியுள்ளதாக கூறுகின்றனரா?
මුදල් නාස්ති කරනවා කියලා කියනවද? වංචාව දූෂණය සිද්ධ වෙනවා කියලා කියනවද?
பணத்தை வீணடித்ததாக கூறுகின்றனரா?
ඒව කියන්නේ නැහැ. ඒ නිසානේ වෙන කතා හොයමින් හොයමින් යන්නේ.
ஊழல் மோசடி இடம்பெறுவதாக கூறுகின்றனரா? அவற்றை கூற மாட்டார்கள்.
ඔක අපිට මේවා පිළිබඳ කියන්න දෙයක් නැහැ.
அதனால்தான் வேறு கதைகளை தேடி தேடி செல்கின்றனர்.
දේශපාලන සංස්කෘතිය අපි වෙනස් කරලා තියෙන්නේ.
எமக்கு இவற்றை பற்றி கூற எதுவும் இல்லை.
ඒ අපරාධ වලට තිබ්බ දේශපාලන රැකවරණයත් අපි අයින් කරලා තියෙන්නේ.
அரசியல் கலாசாரத்தை நாம் மாற்றியுள்ளோம். குற்றச்செயல்களுக்கு வழங்கப்பட்ட அரசியல் பாதுகாப்பையும் நாம் நீக்கியுள்ளோம்.
බය වෙලා තියෙන ඒ දැන් දකින්නේ තව දුරටත් ඒ ජනතා විරෝධී ඒ දූෂිත අපරාධ වලට දේශපාලන රැකවරණය නැහැ.
மக்களுக்கு எதிரான மோசடியான குற்றங்களுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லை என்பதைக் கண்டு சில தரப்பினர் அச்சமடைந்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்படுவதை இதற்கு முன்னர் நினைத்தேனும் பார்க்க முடியுமா?
මීට පෙර ඔහොම හිතන්නවත් පුළුවන් දෙයක්ද පොලිස්පති අත්අඩංගුවට ගත්ත කියන එක?
போலீசுக்கு உள்ளேயே நாம் இதனை செய்துள்ளோம். அந்த குழுக்களினால் பாதுகாக்கப்பட்ட தரப்பினருக்கு இப்போது அச்சம் ஏற்பட்டுள்ளது.
පොලිසිය ඇතුළටම අපි මේක හරවලා තියෙන්නේ.
ஆளுந்தரப்பிலிருந்து அமைச்சரவை பதவிகளை வகித்த பிள்ளையான் போன்றோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ කල්ලිය තුලින් කල්ලිය තුලින් ආරක්ෂා වෙච්ච අයට බයක් ඇති වෙනවා.
புதுமையான விடயங்கள் இப்போது இடம்பெறுகின்றன.
ආණ්ඩු පක්ෂයේ හිටපු කැබිනට් තනතුරු දරපු පිල්ලයන් වැනි අය අත්අඩංගුවට අරගෙන තියෙන්නේ.
பார்க்க போனால் மொட்டு கட்சியினர் கூறுகின்ற வகையில் பிள்ளையான் தேசிய வீரராவார். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் உபவேந்தர் காணாமற் போனமை தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டார்.
පුදුම විහිළු සහගත දේවල් දැන් සිද්ධ වෙන්නේ. බලාගෙන යනකොට පොහොට්ටුවේ අය කියන දේවල් අහනවා නම් මේ රටේ නිකන් ජාතික වීරයා පිල්ලයන්.
ஆனால் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக மொட்டு கட்சியினர் பிள்ளையானிடம் காணப்படும் தகவல்கள் தொடர்பில் அச்சமடைந்துள்ளனர்.
අපි පිල්ලයන් අත්අඩංගුවට ගන්නෙ නැගෙනහිර විශ්වවිද්‍යාලයේ උපකුලපති අතුරුදහන් වීමේ සිද්ධියට සම්බන්ධව.
அந்த சம்பவம் தொடர்பில் மாத்திரமன்றி வேறு சம்பவங்கள் தொடர்பிலும் அவரிடமிருந்து தகவல்கள் வெளியாகும் என அவர்களிடம் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இவை தொடர்பில் ஆராயும் போது, தகவல்களை தேடிச் செல்லும் போது, விசாரணைகளை ஆரம்பிக்கும் போது உள்ளே இருந்தவர்கள், அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு எதிராக இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கும் போது தகவல்கள் வெளியாகும்.
හැබැයි මේ හිටපු මන්ත්‍රීවරු, අමාත්‍යවරු, ආණ්ඩු ආණ්ඩුවේ අය, විශේෂයෙන් පොහොට්ටු පාර්ශවයේ අය කලබල වෙලා තියෙන්නේ පිල්ලයන් ගාව තොරතුරු තියෙනවා.
பல விடயங்கள் வெளிக்கொணரப்படும்.
පිල්ලයන් ගාව තොරතුරු තියෙනවා.
அதனையே காண முடிகின்றது.
මොකෝ ඒ තොරතුරු සිද්ධියත් එක්ක විතරක් නෙවෙයි වෙන සිද්ධීන් පිළිබඳ තොරතුරු.
இந்த கட்டமைப்பை சுத்திகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எடுத்துள்ளோம், எடுத்துக்கொண்டும் இருக்கின்றோம்.
මේ පද්ධතිය සුද්ධ කිරීමට ගත යුතු පියවර ගණනාවක් අපි අරගෙන තියෙනවා, අර ගනිමින් ඉන්නවා.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பொதுநலவாய அமைப்பிலிருந்து எமது நாட்டுக்கு கிடைக்கப்பெற்ற இருபது மில்லியன் டாலர் நிதியுதவி இழக்கப்பட்டமைக்கான காரணம் என்ன? பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குருநாகலையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
ගිය සඳුදා මම සාකච්ඡා තුනකට සම්බන්ධ වුණා.
கடந்த திங்கட்கிழமை சர்வதேச பிரதிநிதிகளுடன் மூன்று கலந்துரையாடல்களில் பங்கேற்றோம். பொதுநலவாய அமைப்பில் ஐம்பத்து ஆறு நாடுகள் இருக்கின்றன. இரண்டாவது கலந்துரையாடலும் நடைபெற்றது. இதுவரையில் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து அவர்கள் பணியாற்றியதில்லை. ஏன் பணியாற்றவில்லை? கொமிஷன் பெறுவதே அதற்கு காரணம். தற்போது எங்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு இணங்கியுள்ளனர். இந்த கொமிஷன் பெறுவது எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், இரண்டாயிரத்து இருபதில் இலங்கைக்கு இருபது மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்கப்பட்டதாக பொதுநலவாய நாடுகள் அமைப்பின் தூதுக்குழு தலைவர் உறுதியாக கூறியிருந்தார். ஏழை மக்களுக்கான வீட்டு திட்டத்திற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த நிதி திருப்பி அனுப்பப்பட்டது. ஏன் அனுப்பப்பட்டது? கொமிஷன் பெறுவதே காரணம். இருபத்தைந்து சதவீத கொமிஷன் கேட்கின்றார்கள். யார்? கப்புட்டுக்கா. இவ்வாறு பல உதாரணங்களை கூற முடியும். இவர்கள் கொமிஷன் பெறுகின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் எந்த அளவுக்கு இவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்பதை இந்த இடத்திற்கு வந்த பின்னர் நாம் அறிந்து கொண்டோம். அந்த நாட்டை தான் நாங்கள் மாற்றுகின்றோம். எதிர்காலத்தில் அதற்கான பலன் கிடைக்கும்.
ජනතාවට භුක්ති විඳින්න අවස්ථාව ලැබෙනවා.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு இலங்கைக்கு இன்று விஜயம் செய்ய உள்ளது.
இந்த குழுவினர் இன்று முதல் மே மாதம் ஏழாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளனர். ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கு தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதில் இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றங்களை மதிப்பீடு செய்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும். ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழமையாக முன்னெடுக்கும் மதிப்பாய்வு செயன்முறையின் ஒரு பகுதியாகவே இந்த விஜயம் அமைந்துள்ளது. இந்த கண்காணிப்பு விஜயத்தின் போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பல்வேறு நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், சிவில் சமூகத்தினர், தொழிற்சங்கங்கள், வணிக சங்கங்களுடன் பல்வேறு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் இலங்கை முழுவதும் பயணம் மேற்கொள்ளவும் இவர்கள் திட்டமிட்டுள்ளனர்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள ராஜதந்திர மோதல் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்த மோதலுக்கு மத்தியில் இந்திய கடற்படையினர் நீண்ட தூர ஏவுகணையை பரீட்சிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை தொடரும் எமது செய்தியில் எதிர்பாருங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் தொண்ணூறு வீதமானவற்றை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
வீடு வீடாக சென்று உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை நாளைய தினம் நிறைவடைய உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் பிரேம்ரத்ன ஹேரத் கூறினார். நாளைய தினத்தின் பின்னரும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நாளை மறுநாள் முதல் மே மாதம் ஆறாம் திகதி மாலை நான்கு மணி வரை தங்களுக்கு அருகிலுள்ள தபால் நிலையத்துக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා පෝල් කාඩ් පසුගිය දාසය වෙනිදා සිට තැපැල් දෙපාර්තමේන්තුවට ලබා දී තිබෙනවා.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கடந்த பதினாறாம் தேதி தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன.
පෝල් කාඩ් බෙදීම මේ දිනවල සිදු වෙමින් පවතිනවා.
வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
විසිනම වෙනිදා තමයි නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා බෙදීමේ අවසන් දිනය.
வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை இருபத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவடைகிறது.
විසිනම වෙනි දිනෙන් පසුවත් යම් අයෙකුට තමාගේ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව නොලැබුණොත් තමාට ලියුම් බෙදෙන තැපැල් කාර්යාලයේ එම නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව ලබා ගැනීමට හැකියාව තිබෙනවා.
இருபத்தொன்பதாம் தேதிக்கு பின்னரும் வாக்காளர் அட்டைகள் கிடைக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள அனைவரும் தங்களுக்கு கடிதம் விநியோகிக்கும் தபால் நிலையத்தில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඡන්ද හිමි නාම ලේඛනයේ තමාගේ නම සඳහන් වෙන ඕනෑම ඡන්දදායකයෙක්.
இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளையுடன் நிறைவடைகின்றது. இதற்கமைய காலை எட்டு முப்பது தொடக்கம் பிற்பகல் நான்கு பதினைந்து வரை தபால் மூல வாக்குகளை செலுத்த முடியும்.
එම දින දෙකට අමතරව වෙනත් කිසිම දිනක් සඳහා අදහස් කරන්නේ නැහැ.
இந்த இரண்டு நாட்களை தவிர வேறு நாட்கள் இதற்காக ஒதுக்கப்படுவதில்லை.
ඒ නිසා තවදුරටත් තැපැල් ඡන්දය භාවිතා නොකළ ඡන්දදායකයින් විසි අට නවය තමාගේ ඡන්දය භාවිතා කරන ලෙස විශේෂයෙන්ම ඉල්ලා සිටිනවා.
ஆகவே தற்போது வரையில் தபால் வாக்குகளை பயன்படுத்தாத வாக்காளர்கள் இருபத்தெட்டு இருபத்தொன்பதாம் தேதிகளில் தங்களுடைய தபால் மூல வாக்குகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
අප බලාපොරොත්තු වූ පරිදිම සියලුම පළාත් පාලන ආයතන වලට, ඒ කියන්නේ පළාත් පාලන ආයතන තුන්සිය තිස් නවය සඳහාම ඡන්ද විමසීම මැයි මාස හය වෙනිදා පැවැත්වීමට අදාළ සියලු කටයුතු මැතිවරණ කොමිෂන් සභාව මේ වන විට සූදානම් කරමින් පවතිනවා.
நாங்கள் எதிர்பார்ப்பது போல முன்னூற்று முப்பத்து ஆறு உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான தேர்தலை எதிர்வரும் ஆறாம் தேதி நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தேர்தல் விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் மூன்றாம் தேதியிலிருந்து இன்று காலை ஆறு மணி வரை முப்பது வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் கட்சிகளின் ஆதரவாளர்கள் நூற்று முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் முப்பத்தோரு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தேர்தல் சட்டத்திட்டங்களை மீறியமை தொடர்பில் குறித்த காலப்பகுதியில் முன்னூற்று பதிமூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
முன்னாள் அமைச்சர் சனத் நிஷாந்தவின் சகோதரரான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஜகத் சமந்த உள்ளிட்ட இருவர் ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மார்ச் மாதம் சட்டவிரோத பேரணி ஒன்றை நடத்தியமை தொடர்பில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் புத்தளம் பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரங்கில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து. அது தொடர்பான தகவல்களை தொடர் வரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். தமிழ் அரங்கியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி நாள் நிகழ்வுகள் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் நேற்று நடைபெற்றன.
கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் அரங்கியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வு கடந்த இருபத்தைந்தாம் திகதி ஆரம்பமாகி நேற்று வரை நடைபெற்றது. தமிழ் அரங்கியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வின் இறுதி நாள் நிகழ்வுகள் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் நாடகர் நா சுந்தரலிங்கம் அரங்கில் நேற்று ஆரம்பமானது. பேராசிரியர் சி மௌனகுரு தலைமையில் நடைபெற்ற நேற்றைய நிகழ்வில் தமிழ் ஆர்வலர்கள், இலக்கியவாதிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். கலை நிகழ்வுகளும் நிகழ்வினை அலங்கரித்திருந்தன.
இந்த தோளிலிருந்து இந்த துடையிலிருந்து நான் பாலூட்டி வளர்க்க வளர்த்த பொடியன் என்னோட சண்டைக்கு வாரானே ரெண்டு போட்டு மே உடம்பை செலுத்திட்டு எழும்பி நிற்கிறார். தர்ம யுத்தம் எனக்கு இது. அத்தினாவிடத்தை காப்பாற்றி ஏந்தி ஏந்திய வில்லு, எத்தனை வியூகங்களை உடைச்சி வந்திருப்பேன், அதெல்லாம் கவலை, வாங்கடா சண்டை கண்டு போட்டு நிற்கிறார். யுத்த கோஷம் எழும்பு.
அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கிற அரசாங்கத்தை வைத்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு இந்த நாட்டிலே தேவை என்றதை நாங்கள் மீண்டும் சொல்றதாக இருந்தால் எங்களுடைய மக்கள் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தந்தால் மாத்திரம்தான் சொல்ல முடியும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்கு போட்டால் மாத்திரம்தான் அந்த அங்கீகாரம் எங்களுக்கு மீண்டும் கிடைக்கும்.
எந்த அதிகாரமும் என்னிடத்தில் இல்லை. அதனால் அதிகாரத்தை கேட்டுத்தான் உங்களிடத்தில் மண்டாடுகின்றார். சென்ற முறை செய்த தவறை இம்முறை செய்து விடாதீர்கள். செய்தீர்களால் இந்த பகுதியிலே பிரதேச சபைக்கு கூட ஒரு அதிகாரமற்ற ஒரு மகனை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். வெறுமனே வேலை செய்ய முடியாத வெங்காயங்களை நீங்கள் பிரதேச சபைக்கு அனுப்ப போகின்றீர்களா? ஆனால் நிச்சயமா எனக்கு தெரியும், அந்த வெங்காயங்களால் வெல்ல முடியாது.
நாங்கள் எந்த வகையிலையும் வந்து நாங்கள் மக்களை நாங்கள் கைவிடப் போவதில்லை. அது இந்த அரசாங்கம் இப்பதான் வந்திருக்குது. நாங்கள் படிப்படியாக மக்களது காணி பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து கொண்டு வருகின்றோம். சுயலாபம் கருதி தான் அரசியல் நிறைய பேர் ஈடுபட்டோம். நீங்க அப்படி இல்லை, ஒரு நிர்வாக கட்டமைப்பு ஒன்று இருக்கு. உலகம் இருந்த பழக்கம் என்று சொன்னால் வந்து எல்லா விஷயத்தையும் அரசியலாக்கி அரசியலாக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் எடுக்கிறதால வந்து பிரச்சனை தீர்க்கப்பட போவதில்லை. ஆர்ப்பாட்டம் எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கு. அரசாங்கத்துக்கு சொல்லி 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 அரசாங்கம் கேட்காட்டிக்கு பரவாயில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை. இந்த அரசாங்கம் மக்களோட பிரச்சனைகளை குறைகளை அடிமட்டம் வரையில தேடி போய் இந்த குறைகளை தீர்ப்பதற்கான வேலை திட்டங்கள் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
புதிய கலை அலைவட்டம் மகளிர் அணியின் சித்திரை புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
புதிய கலை அலை வட்டத்தின் நிறுவனர் ராதா மேத்தாவின் தலைமையில் இந்த நிகழ்வுகள் நேற்று மாலை நடைபெற்றன. கலை நிகழ்வுகளும் நிகழ்வினை அலங்கரித்திருந்தன.
வான்மேகம் மோதும் மழைதனிலே நான் பாடும் பாடல் நனைகிறதே, பாடல் இங்கே நனைவதனாலே.
இதன்போது உள்ளக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டதுடன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராஜதந்திர மோதல் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு மத்தியில் இந்திய கடற்படையினர் நீண்ட தூர ஏவுகணையை பரீட்சிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்கம் பகுதியில் சுற்றுலா தளத்தில் அண்மையில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலால் தற்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்தியா பல அதிரடி தீர்மானங்களை நிறைவேற்றியது. இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவது, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்துதல். இந்த நிலையில் பாகிஸ்தானும் தமது வானிலையில் இந்திய விமானங்கள் பறப்பதற்கு தடை விதித்திருந்தது. இந்தியா பாகிஸ்தான் மேற்கொண்ட தீர்மானங்களுடன் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை, இந்தியர்கள் சில பகுதிகளுக்குள் நுழைவதை பாகிஸ்தான் தடுத்துள்ளது. தடை செய்யப்பட்ட பகுதிகள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான வர்த்தக பாதை என சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக பாகிஸ்தானுடனான வர்த்தக நடவடிக்கையை நிறுத்துவதனூடாக இந்தியா ஒன்று தசம் ஒன்று நான்கு பில்லியன் டாலர் நட்டத்தை எதிர்நோக்கும் என பொருளாதார ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். இந்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் வரையான காலப்பகுதியில் இந்தியா ஐநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நேரடி வர்த்தகத்துக்கு மேலதிகமாக பாகிஸ்தான் ஊடாக ஆப்கானிஸ்தானுக்கு பொருட்கள் கொண்டு செல்வதை கட்டுப்படுத்துவதனூடாக இந்தியாவுக்கு ஏற்படும் வருடாந்த இழப்பு அறுநூற்று நாற்பது மில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் புதிய பதில். பாகிஸ்தானுடனான நெருக்கடி தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்திய கடற்படை நீண்ட தூர ஏவுகணையை பரீட்சித்துள்ளது. தனது தாக்கும் திறனை நிரூபிக்கும் நோக்கில் இந்தியா அரபிக்கடலில் இந்த சோதனையை நடத்தியது. தற்போதைய சூழ்நிலைக்கு மத்தியில் இந்த தயார்படுத்தல்கள் முக்கியமானதாக உள்ளதாக இந்திய கடற்படை வலியுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் என்ன கூறுகின்றது? இந்திய கடற்படையினரால் மேற்கொண்ட ஏவுகணை பரிசோதனைக்கு பாகிஸ்தான் பதிலளித்துள்ளது. தமது நாட்டில் நூற்று முப்பதுக்கும் அதிக ஏவுகணைகளை கொண்ட அணு ஆயுத களஞ்சியம் ஒன்று உள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீஃப் அப்பாசி தெரிவித்துள்ளார். எனினும் தம்மிடமுள்ள ராணுவ உபகரணங்களும் ஏவுகணைகளும் காட்சிப்படுத்தலுக்கானவை அல்ல எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த பிரச்சினையை நிவர்த்திக்க வேண்டும் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார்.
And let this message be loud and clear for all and sundry.
நான் இதனை தெளிவாக கூறுகின்றேன்.
Peace is our preference, but must not be construed as our weakness.
அமைதியே எனது விருப்பமாகும். எனினும் அதனை எமது பலவீனமாக கருத வேண்டாம். பாகிஸ்தானின் கௌரவம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் நாம் எப்போதும் குறைத்து மதிப்பிட மாட்டோம்.
We will and we shall never compromise on our dignity and security of our beloved Pakistan.
சர்வதேசத்தின் பதில் என்ன? இந்திய பாகிஸ்தான் நெருக்கடியை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக சீனா தெரிவித்துள்ளது. இருதரப்பினரும் நிதானத்துடன் செயற்படுவதை எதிர்பார்ப்பதாக சீன வெளிவிவகார அமைச்சர் பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சர் முகமது இஷாக்குடன் மேற்கொண்ட தொலைபேசி உரையாடலில் போது தெரிவித்துள்ளார். ஈரான் தலையிட்டு இரு நாடுகளுக்கிடையிலான மோதலை நிவர்த்திக்க நடவடிக்கை எடுப்பதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருந்தார். இரு நாடுகளும் புரிந்துணர்வுடன் இணைந்து செயற்பட்டு இந்த பிரச்சினையை நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்கும் என தாம் நம்புவதாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது.
மதிய நேர பிரதான செய்திகளில் தொடர்வது சர்வதேச செய்தி. நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ள பரிசுத்த பாப்பரசரின் கல்லறையை காண பெருந்திரளானோர் ரோம் தேவாலயத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் ரோமில் உள்ள சாந்தா மரிய மஜோரி பசிலிகா தேவாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பரிசுத்த பாப்பரசரின் இறுதி விருப்பின் பிரகாரம் திருவுடல் ரோம் தேவாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நூறு வருடங்களுக்கு பின்னர் வத்திக்கானுக்கு வெளியில் நல்லடக்கம் செய்யப்பட்ட முதலாவது பாப்பரசராக பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் கத்தோலிக்க வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார்.
இந்த நிலையில் நல்லடக்கம் செய்யப்பட்ட பரிசுத்த பாப்பரசரின் கல்லறையை காண முப்பதாயிரத்துக்கும் அதிகளவிலானவர்கள் ரோம் தேவாலயத்தில் கூடியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்ரீ தலதா தரிசனம் நேற்று இனிதே நிறைவடைந்தது. அரசு மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து நேற்று மாலையிலிருந்து கண்டி நகரை துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளனர்.
ස්වර්ණ පද්ම ගර්භ සාදු සුධර්ම මණ්ඩපේ
ஸ்ரீ தலதா தரிசனம் கடந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகியது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கோரிக்கைக்கு அமைவாக மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களின் தலைமையில் மற்றும் கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க புனித தலதா மாளிகையின் தியவடன நிலைமைவின் வழிகாட்டுதலின் கீழ் குறித்த வழிபாடுகள் ஆரம்பிக்கப்பட்டன.
ත්‍රිලෝකනාථ දන්ත ධාතු උත්තමාභිවන්දනා.
ஸ்ரீ தலதா தரிசனத்தின் பின்னர் அரசு மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து இவ்வாறு கண்டி நகரை துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்தனர்.
දිසාපතිතුමා
அரசாங்க அதிபர், ஆளுநர், தியவடன நிலைமை ஆகியோர் இணைந்து முப்படைகளின் உதவியுடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் கீழ் கண்டி நகரத்தை துப்புரவு செய்வதற்கான வேலைத்திட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றோம்.
පිළිවෙලක් සකස් කරගෙන යනවා.
වීතරාග ධර්ම රාජ දන්තදා.
இதனிடையே ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுக்காக வருகை தந்த பக்தர்களில் இதுவரை பொறுப்பேற்கப்படாத பயண பைகளை மீள கையளிக்கும் வேலைத்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பயண பைகளை இன்று மற்றும் நாளை ஆகிய தினங்களில் கண்டி வாவி சுற்றுவட்டத்தில் உள்ள ஜாய் படகு சேவை செயற்படுத்தப்படும் பகுதியில் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் என மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க தெரிவிக்கின்றார். சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் முழுமையான கண்காணிப்பின் கீழ் இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதனிடையே ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு மூடப்பட்ட கண்டி நகரின் முப்பத்தி ஏழு பாடசாலைகள் நாளை திறக்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் முதல் மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.